குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். செல்வ வளம் பொருந்திய நமது தாயார் பத்மாவதி தாயார் அவ்வளோ அழகாக இருக்குது. நாம் நம் வீட்டில் செல்வ வளம். தாய் தமிழ் உறவுகள், தமிழ் சொந்தங்கள், ஆன்மீக சொந்தங்கள், ஆன்மீக நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்ம நம்ம வீட்டில் செல்வம் பெருகணும். நம்ம வீட்டில் செல்வம் பெருகி நம் வீட்டில் கடன்கள் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து ஒரு திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகின்ற பொழுதோ, நம் வீட்டில் ஒரு கடன்கள் இருந்தாலோ கஷ்டங்கள் இருந்தாலோ தீர்வதற்கு அன்னை செல்வ வளம் பொருந்திய அன்னையின் இந்த தோற்றத்தை பார்க்கின்ற பொழுது, தினமும் காலையில் நாம் இதை பார்க்கின்ற பொழுது, அதாவது 6 to 7 அந்த பிரம்ம முகூர்த்தத்திலையும் பார்க்கலாம். அந்த அப்படி முடியாதவங்க 6 to 7 அந்த நேரத்தில் இப்படிப்பட்ட செல்வ வளம் பொருந்திய மகாலட்சுமி பத்மாவதி தாயாரை நாம் சேவிக்கின்ற பொழுது, தரிசனம் செய்கின்ற பொழுது நமது கஷ்டங்கள் தீரும், செல்வங்கள் சேரும், வீட்டில் சகல சௌபாகியமும் சகல சம்பத்தும் பெருகும். ஃப்ரெண்ட்ஸ், என்னால் கால் வலி நடக்க முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் இருந்த பூ தான் வச்சு நான் வழிபாடு பண்ணேன். வெறும் காசு மாலையாக போட்டிருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், வெறும் காசு மாலையாக போட்டிருக்கு சுவாமி. காசு மாலை, டாலரு, வைரம், வைடூரியம், மரகதம், இதெல்லாம் அந்த காலத்து மன்னர்களோட இதுங்க ஃப்ரெண்ட்ஸ். மரகதம், காசு மாலை, இப்படி ஒரு அழகு. செல்வம் கொளிக்கின்ற இந்த பத்மாவதி தாயாரை, மகாலட்சுமி தாயாரை சேவித்தாலே போதுமானது. நமது கஷ்டங்கள் கடன்கள் தீர்ந்து ஐஸ்வர்யம் பெருகும். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். வீட்டில் செல்வம் பெருகும், லக்ஷ்மி கடாட்சகம் பெருகும். வீட்டில் ஒரு நகை நட்டு இல்லாதவங்களுக்கு கூட இதெல்லாம் சேரும். இதெல்லாம் பார்க்கின்ற பொழுது, தரிசனம் செய்கின்ற பொழுது நமக்கு இது சேரும். இப்படிப்பட்ட அழகு தாயாரை தரிசனம் செய்கின்ற பொழுது, மகாலட்சுமியே எங்கள் மகாலட்சுமியே, மகாலட்சுமியே எங்கள் மகாலட்சுமியே, உன்னுடைய கடைக்கண் பார்வை இருந்தாலே போதும், உன் செல்வ வளத்தை எங்களுக்கும் கொஞ்சம் தாரும் அம்மா. ஜடபுல வச்சுருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளவு அருமையான ஜடபுல அப்படியே தங்கத்தில் வைடூரியம் மரகதத்தை வைத்து கொண்டு இருக்கின்ற நமது தாயாரை சேவித்தாலே தங்க விலையெல்லாம் ரொம்ப ஏறிக்கிட்டு இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். தங்க விலை, வெள்ளி விலை இருந்தாலும் நமக்கு ஆண்டவன் அருளால் அருள் கிடைக்கும். இப்போ பேங்க்லேயே வச்சுருக்கோம்னாலும் நமக்கு கடவுள் கொஞ்சம் கொஞ்சமாக அருளி நமக்கு தருவார்கள் என்பது ஒரு மனநிறைவான ஒரு அந்த காலத்து ராஜா மன்னர்கள்லாம் அவ்வளோ அழகாக பண்ணி பண்ணி போட்டிருக்காங்க. மரகத டாலர் 1 2 மரகத இது டாலர் செயின் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அந்த டிசைனே வேறு மாதிரி இருக்குது, காசு மாலை வேறு மாதிரி இருக்குது பாருங்கள். மரகத பச்சை, மரகத லிங்கம், அதெல்லாம் அவ்வளோ விலை. அந்த காலத்துலலாம் மரகதம் எல்லாம் கிடச்சிது. மரகதம், வைரம், வைடூரியம் எல்லாம் கிடச்சிது. இங்கே பாருங்கள், அவ்வளோ டாலரு எல்லாம் பதிச்சு அம்மா ஆசீர்வாதம் பண்ணி நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. நிச்சயமாக நமக்கு கிடை. இதனுடைய அழகு ஜடபில்லை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது மேலே இது வரைக்கும் வச்சு இப்படி ஜடை தொங்குது. ஜடபிள்ளை அவ்வளோ அழகாக இருக்குது. இதெல்லாம் காசு மாலை, இதெல்லாம் காசு மாலை. இது இது வந்து இது அந்த அது என்ன கிரீடம், கிரீடம், தங்க கிரீடம், தங்க இது அனைத்தும். மொத்தம் கிரீடமே எத்தனை கோடியோ இருக்குதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எத்தனை கிரீடம், எத்தனை கோடி, 20 கோடி, 30 கோடி, ஒரு 100 டன் இருக்கும். 100 டன்னே அந்த காலத்து ராஜாக்கள் கொடுத்தது. கிருஷ்ணதேவராயர் இவங்கெல்லாம் கொடுத்த அந்த ஒரு இதுவே மதிப்பு இல்லாதது. நெல்மணிகள், தங்கச் சிலைகள், பெல்ஜியம் வைரம், பெல்ஜியம் இதெல்லாம் அவ்வளோ இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கெல்லாம் அன்னைக்கும் திருவேங்கடமுடையானுக்கும் இல்லை, பத்மநாத சுவாமிக்கும் இருக்குது. பத்மநாத சுவாமிக்கு அவ்வளோ ராஜாக்கள் வந்து அங்கே தான் எல்லாம் வச்சுருக்காங்க. வாராயன் இல்லமே மகாலட்சுமி, வாராயன் இல்லமே மகாலட்சுமி, வாராயன் இல்லமே மகாலட்சுமி, வாராயன் இல்லமே. எங்களது கஷ்டங்கள் கடன்களை தீருமம்மா. வீடு வேணும், தார்சு வீடு வேணும்.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி.